ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த சில நிகழ்ச்சிகளாகவே மாந்தி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்தெந்த ஸ்தானங்களில் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா, அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது ஐந்தாவது இடத்துல ஐந்தாவது ஸ்தானத்தில் வந்து இந்த மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது பூர்வ புண்ணியம் இருக்கும் இல்லையா, அம்மா அப்பா தாத்தா பாட்டி இருந்துட்டு இருந்தால் கூட அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அல்லது அவங்களுடைய அரவணைப்பு கிடைக்கக்கூடிய அல்லது அவங்க சேர்த்து வச்ச ஒரு சில சொத்து பத்துக்கள் உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பில் வந்து நிச்சயமாக தடை ஏற்படுது அப்படிங்கிறது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பூர்வீக சொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தடைகளை கொடுக்கக்கூடியது. அதாவது பூர்வீக சொத்தே இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி பகவானை வச்சு கணிக்க முடியும். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி வந்து சாதகமாக, ஆட்சியாக, உச்சமாக, நட்பாக இருந்திருந்தீங்களே பூர்வீக சொத்து அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த பூர்வீக சொத்து இருந்தால் கூட உங்களுக்கு சரியான நேரத்தில் உங்கள் கைக்கு கிடைக்காம உங்களுக்கு பயன்படாமல் அது வீணாக போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது உண்மை. சில நேரங்களில் இந்த பூர்வீக சொத்து இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல நமக்கு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தேவையில்லாத சங்கடங்கள், உறவு வகையில் வந்து தேவையில்லாத பேச்சுக்கள், மரபை மீறி பேசக்கூடிய அமைப்புகள், உறவு அப்படிங்கிறது வந்து உதாசீனப்படுத்தக்கூடிய அமைப்புகள், சொந்த பந்தங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது இரத்த சொந்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இரத்த சொந்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூட வந்து தேவையில்லாத, அதாவது தேவையில்லாத பாதிப்பு, தேவையில்லாத பகை, தேவையில்லாத மறைமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத விட நேருக்கு நேராகவே எதிரி சொல்லக்கூடிய எதிர்ப்பு காட்டக்கூடிய சூழலை அதிகமாக ஏற்படுத்துது ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கும் பொழுது. அதாவது ஒரே ஒரு முழம் இடத்துக்காக வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணக்கூடியது, நீ பெரியவரா நான் பெரியவரா அப்படிங்கிற அந்த வாக்குவாதத்தையும் அந்த வீண் வைராக்கிய வீம்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா இருக்குது அப்படிங்கிறது. பூர்வீக சொத்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்ணால் பார்த்து வாயால் சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிற ஏரியாவை பார்த்து கண்ணுக்கு தெரிய வரைக்கும் இருக்கக்கூடிய சொத்து எங்கள் சொத்து அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் அந்த சொத்து எந்த வகையிலும் உங்களுக்கு பயன்படாமல் உங்களுடைய காலத்தில் அல்லது நீங்கள் கஷ்டப்படக்கூடிய காலத்தில் அந்த பூர்வீக சொத்தில் ஏதாவது பங்கு கிடைச்சது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி முன்னேற்றங்களை கொடுக்காமல் தேவையில்லாத, அதாவது சண்டை சச்சரவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சங்கடமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இன்னும் சில பேருக்கு பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் தான் தேவையில்லாத வில்லங்கம் ஏற்படக்கூடிய, தேவையில்லாத அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழல், உங்களுடைய நேர விரயம் ஏற்படக்கூடிய சூழலை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புத்தர பேர் அப்படிங்கிறது கல்யாணம் ஆக வரைக்கும் கல்யாணம் ஆகலையே அப்படிங்கிற கவலை இருந்தால் கூட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் காலா காலத்தில் ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி புத்தர் பேர் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து கண்டிப்பாக தடை அல்லது தாமதங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை சொச்சம் இல்லாமல் சொல்ல முடியும். ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தார் அப்படின்னா ஒரு கால் உங்களுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதியோ அல்லது பூர்வ புண்ணிய புத்தர காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கமோ உங்கள் ஜாதகத்தில் யோகமாக இருந்துன்னு வைங்களே, அப்படி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக புத்தர பேர் கிடைக்கும். உதாரணமாக குரு பகவான் புத்தர காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனுசு அல்லது மீன ராசியில் அல்லது கடக ராசியில் இருந்தார் அப்படின்னா, அல்லது சந்திர பகவானோடு சேர்ந்து எந்த ராசியில் இருந்தால் கூட கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தால் கூட புத்தர பேர் கிடைக்கும். ஆனால் அந்த புத்திரர் மூலமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக கொடுக்காது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மென்மையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சில குடும்பங்களில் வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா இந்த மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கு, இந்த மாதிரி பொண்ணு பிறக்கிறதுக்கு, இந்த மாதிரி பையன் பிறக்கிறதுக்கு நான் ஏழு ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செஞ்சேன்னு அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. இன்னும் ஒரு சில குடும்பங்களில் இந்த பிள்ளையெல்லாம் ஏன் தான் பிறந்தது அப்படின்னு சங்கடப்படக்கூடிய அளவுக்கு, வெறுக்கப்படக்கூடிய அளவுக்கு புத்தர பேர் அமையும். அந்த மாதிரி புத்தர பேர் இருந்தால் கூட இந்த புத்தர பேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு நல்ல புத்திரர், சத்புத்திரர் என்று சொல்லக்கூடிய நல்ல புத்திரர் அமையாமல் தேவையில்லாமல் சங்கடங்களை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்காக பட்ட கஷ்டத்தை விட அந்த பிள்ளைகளுக்காக பட வேண்டிய கஷ்டமும் அவமானமும் அதிகமாக இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஆக இந்த புத்திரர் சம்மந்தப்பட்ட வகையில், பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில், பிதாவளி உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தேவையில்லாத பிணக்குகளை, இணக்கமாக வாழ வேண்டிய குடும்ப உறவுகளில் தேவையில்லாத பிணக்குகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இந்த ஐந்தாம் இடத்துல மாந்தி பகவான் இருந்தால் கூட அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்குது, எந்த ராசியாக வருது, அந்த ராசி அதிபதி யார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த வழிபாடுகள் அல்லது பிரார்த்தனைகளை சரியான வகையில் செய்யும் பொழுது முறையான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி மாந்தி பகவான் ஒவ்வொரு ஜாதகருக்கு எந்தெந்த அமைப்பில் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதற்கு என்னென்ன மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் Rajayogam டிவியில் தெளிவாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.